என்ன தம்பி?
நானும் வலை எடுக்கிற மீன் தருவீங்களா அண்ணா?
வலை எடுத்து முடிஞ்சு விட்டாடா.
சரி அண்ணா.
தம்பி.
என்ன அண்ணா?
உங்களுக்கு மீனா வேணும்?
ஆமா அண்ணா.
வாங்க, நான் உங்களுக்கு மீன் தாரேன், சரியா?
எனக்கு ஒன்று அவத்த வந்து அந்த அண்ணா அடிப்பார்.
நான் பார்க்குறேன், வாங்க.
என்ன வேணும் உனக்கு?
அவன் மீன் தானே கேட்டான், உன் உசுரை கேட்கலையே.
போடாங்கல்ல.
நானும் இப்படி தான் சின்ன வயசில் வந்து நிற்பேன். ஏன் மீன் எடுத்துன்னு போனால் அன்னைக்கு வீட்டில் சமைக்கலாம்னு தான். நீ கொடுத்தா அவன் உயிராக போக போகுது இல்லையே. அவங்கள மாதிரி ஒரு வேளை சோத்துக்காக நீ பாடுபட்டா உனக்கு விளங்கும். அவங்க சாப்பிட்றது ஒரு வேளை சோறுனா நீ 3 வேளை சாப்பிட்ற சாப்பாடு இருக்கே. அப்படி 3 வேளை சாப்பாடு ஏழைங்க வாழ்க்கையில் இருக்காது. வாங்க தம்பி, உங்களுக்கு மீன் தாரேன். இப்போ சந்தோஷம்தானே?
நன்றி அண்ணா.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்.
தப்பு பண்ணிட்டோமோ?